Hello everyone, welcome to Nilakuttychannel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரெண்டு வித்தியாசமான வீடியோ இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். ரெண்டு வித்தியாசமான நாட்கள், ரெண்டு வித்தியாசமான ரொட்டீன் தான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு என்னோடய ரொட்டீன் காலையில் நான் வந்து என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத காட்டிடுறேன். அடுத்து சன்சிகா சுகஸ்திகாவோட ரொட்டீன் காலையில் அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. காலையில் எழுந்ததையும் ரக்கரி காட்டு எல்லாம் கிடைக்கும் இல்லைங்களா, நிறையா கீரைகள் வந்து சேர்ந்ததை தான் எங்கள் ஊரில் நாங்கள் வந்து ரக்கரின்னு சொல்லுவோம். ரக்கரி வந்து ஹஸ்பண்டோட அத்தை வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. அதை வந்து குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு அதை வந்து மண்சட்டியில் போட்டு வேக வச்சுட்டு அப்படியே நம்ம வீட்டு தோட்டத்தில் இந்த லைட்டாக பேஞ்ச சாரல் மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை வந்து நல்லாவே வந்திருக்குது. சரி, அதையும் பறித்து அப்படியே பிரண்டை சட்னி வந்து அரைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக பறிக்கிறதுக்கு வந்துட்டேன். இந்த பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா சும்மா அந்த பக்கெட் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த பெயிண்ட் அடிக்கிற பக்கெட்டெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பக்கெட்டில் வந்து மண் போட்டு அதில் தான் வந்து ஒரு சின்ன இதாக வந்து வச்சு விட்டோம். ஆனால் அதுவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொழு கொழுன்னு வளர்ந்துருது. நார்மல் டேஸில் அது வந்து வளராது. மழை பேஞ்சு மழை வந்து பெய்யும் பார்த்தீங்களா, அந்த டைமிங்கில் நல்லாவே பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா துளிர் விட்டு வரும். அந்த பிரண்டை தான் பறிச்சிட்ருக்கேன். டெய்லியுமே மீனுக்கு வந்து ஃபுட்டு போடுறது சுகஸ்திகாவோட வேலை. இது ஏன் வந்து ஒரு ஆளுக்கிட்ட ஒரு வேலையாக கொடுத்தோம்னா, மீனுக்கு ஃபுட்டு போட்டோம்னா அது வந்து சாப்பிட்ருது. ஃபுட்டு போட்டதுக்கான எந்த ஒரு அடையாளமே இருக்கிறதில்ல. நாங்கள் என்ன நினச்சிக்கிறது, அச்சுச்சோ மீனுக்கு ஃபுட் போடலையாட்டிருக்குது அப்படின்ட்டு நான் ஒருக்கா போட்டுறது, என் ஹஸ்பண்ட் ஒருக்கா போட்டுறது, சன்சி ஒருக்கா போட்டுறதுன்னு 3 பேரும் 4 பேருமே ஒரே தடவையில் மீனுக்கு வந்து போட்டுக்கிட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இனி ஒரு ஆள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், அந்த ஆள் மட்டும்தான் மீனுக்கு சாப்பாடு வந்து போடணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணிக்கிட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையை சுகஸ்தியாட்ட கொடுத்துட்டோம். சுகஸ்தி, இனிமேல் நீ மட்டும்தான் மீனுக்கு வந்து ஃபுட்டு போடணும், மற்றவங்க யாருமே போடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. அதனால் சுகஸ்திகா அவள் வேலையை வந்து செஞ்சிட்ருக்கா. அப்படியே வீட்டில் இருந்த பிரண்டை செடிகள் இருக்கிற அந்த பிரண்டை பிஞ்சு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, தண்டு வந்து பிஞ்சாக இருக்கும்ல, அது எல்லாமே பறிச்சுக்கிட்டேன். இங்கே வந்து இந்த பக்கெட்டில் வச்சுருந்த கட்டிங்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துலையும் எடுத்து வச்சுருந்தேன். வேர் மாதிரி விட்டு வந்திருந்தது, அதையும் எடுத்து வச்சுருந்தேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ துளிர் விட்டு நிறையா பிரண்டை வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போதைக்கு ஒரு 2-3 பாட்டில் தான் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு 5-6 பாட்டில் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, பிரண்டை எல்லாமே வந்து நல்லா துளிர் விட்டு வர ஆரம்பிச்சிரும். பசி எடுக்கலை, சாப்பிடவே பிடிக்கலிங்கிற குழந்தைங்களுக்கு பிரண்டை சட்னி வந்து செஞ்சு கொடுங்க. பிரண்டை சட்னி வந்து செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா பசி எடுக்கும். பிரண்டை பறிச்சுக்கிட்டு வர்றதுக்குள்ளே இங்கே ரக்கரி கீரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. கீரை சமைக்கும் பொழுது மூடி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அப்படியே ஓப்பனில் விட்டாச்சு. நைட்டுக்கு தயிர் வந்து இல்லை, காலி ஆயிடுச்சு. அதனால் பாலை காய வச்சு பெரையூற்றி வச்சிடலான்னு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை சட்னிக்கு தேவையானதெல்லாம் அப்படியே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். காலையில் டைமிங்கில் 3 அடுப்பு இருந்ததுன்னா 3 அடுப்பும் பிஸியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கொஞ்சம் சீக்கிரமாக சமையல் வேலையை வந்து செஞ்சு முடிக்க முடியும். 3 அடுப்புமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிஸியாக தான் இருக்குது. கீரை வந்து வெந்துருச்சு. சரி, அதை வந்து தாளிச்சு கொட்டி எடுத்து கடைஞ்சிடலாம். அதே அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா குக்கர் வந்து வச்சுட்டோம்னா சாப்பாடும் விசில் வந்து வந்துடும். பருப்பு கீரையெல்லாம் கடையிற வேலை எனக்கு வந்து கொஞ்சம் பிடிக்கவே பிடிக்காது, வரவே வராது. என்ன தான் கடைஞ்சாலும் நல்லா நைஸாக அம்மா மாமியாரெல்லாம் கடைவாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு என்னால் கடையவே முடியாது. அப்படியே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கடைஞ்சி வச்சுருவேன். இந்த கடையிற வேலை வந்தால் மட்டும் எனக்கு கடுப்பாகும். ஹஸ்பண்ட் ஃப்ரீயாக இருந்தாருன்னா கூப்பிடுவேன். அவர் வந்து நீட்டாக நல்லா நைஸாக அம்மா எல்லாம் கடையிற மாதிரி கடைஞ்சி கொடுத்துருவாரு. அப்படி அவர் இல்லைங்கிற பட்சத்தில் நானே எனக்கு தெரிஞ்ச மாதிரி 1 2 கடைஞ்சி வச்சுடுவேன். கீரை குழம்பு ரக்கரி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கத்த சமையல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கலப்படம் இல்லாத சமையல்னு தான் சொல்லுவேன். நம்ம வீட்டு காட்டுக்குள்ளே படித்த ரக்கரி கடையல், அப்புறம் நம்ம வீட்டு தோட்டத்தில் படித்த பிரண்டை சட்னி. ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டு செடிகளில் வந்து பறித்து செஞ்சங்காட்டி கொஞ்சம் கூட மருந்தடிக்காத காய்கள்னு சொல்லிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சு கொட்டி கடைஞ்சி எடுத்து வச்சாச்சு. உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலினா போட்டுக்கலாம், மற்றபடி பச்சை மிளகா காரமே வந்து நமக்கு போதும். அடுத்து பிரண்டை சட்னிக்கு தாளிச்சு விட்டலாம். பிரண்டை வந்து நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்தாலும் சரி, வீட்டில் இருந்து ஏது பறித்தாலும் சரி, அந்த பிரண்டை கீரை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கீரையோடு நீங்கள் வந்து பறிச்சுக்கோங்க. கீரைனா அந்த பிரண்டை இலையோட அந்த இலையையும் சேர்த்து சட்னிக்கு போடுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலையை வந்து தூக்கி போட்டுடுறாங்க. இலையை வந்து தூக்கி போட வேண்டிய அவசியமே இல்லைங்க. அதுலேயும் சத்து இருக்குது. அதனால் அந்த இலையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பிரண்டை தொக்கு செஞ்சாலும் சரி, பிரண்டை பொடி, பிரண்டை சட்னி, நீங்கள் எந்த ரெசிபி செஞ்சாலும் அந்த பிரண்டை இலையையும் சேர்த்திக்குங்க. அந்த நார் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இப்போ நான் கட் பண்ணி எடுக்கிறேன் பாருங்க, இந்த இதை மட்டும் நீங்கள் வந்து எடுத்து தூக்கி போட்டுருங்க. அது வந்து நமக்கு வேண்டாம். ஆனால் அந்த பிரண்டை இலை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் அதை தூக்கி போட்டுறாங்க, தூக்கி போட்டுறாதீங்க. பிரண்டையை க்ளீன் பண்ணும் பொழுது ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் கையில் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்குங்க, இல்லைன்னா கையெல்லாம் வந்து அரிக்க ஆரம்பிச்சிடும். க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு இலை பிரண்டை வந்து கிடச்சிருக்கு. இதை போட்டு வடச்சட்டியில் வதக்கணும்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், ரொம்ப சுருங்கி போயிடும். பட் இருந்தாலும் அதில் இருக்கிற சத்துக்கள் வந்து நமக்கு அப்படியே தான் கிடைக்கும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை போட்டு நல்லா வதக்கி விட்டு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதங்கி வரணும். இது வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகாமையோ இல்லை வந்து அப்படியே பச்சையாவோ இருந்துட்டாவோ வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும் பொழுது நாக்குலேயுமே வந்து மக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததையும் உளுத்தம் பருப்பு கண்டிப்பாக போட்டுக்கோங்க, டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி, வரமிளகா, பூண்டு, புளி இது எல்லாத்தையும் ஒட்டுக்காக எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு, தேங்காய் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். போட்டு அரைச்சி எடுத்தால் நல்லா டேஸ்டியான பிரண்டை சட்னி ரெடி ஆகிடும். பசிக்கல, எனக்கு பசிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிற குழந்தைங்களா இருந்தாலும் சரி, சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, பெரிய குழந்தையாலும் சரி இருந்தாலும் சரி, அந்த குழந்தைங்களுக்கு பிரண்டை சட்னி வந்து செஞ்சு கொடுங்க. பசி வந்து எடுக்க ஆரம்பிக்கும். மல்லித்தழை வந்து போட்டுக்கிட்டோம்னா அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், கலருமே நல்லாயிருக்கும். சட்னிக்கும் வதக்கி வச்சுட்டோம், இனிமே ஃப்ரீ தாண்டா அப்படின்னு உட்கார்ற டைமிங்கில் தான் ஹஸ்பண்ட் வந்து வீட்டு தோட்டத்துலேருந்து ஒரு 4 கத்திரிக்காய் வந்து பறிச்சுட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த கத்திரிக்காய் இருக்குது, இப்போ தான் பறிச்சுக்கிட்டு வந்தேன்னாங்க. சரி, இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், இன்றைக்கி வந்து ரக்கரி குழம்பும் வச்சுருக்கிறோம், பிரண்டை சட்னியும் ஆட்டியாச்சு, போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் சரி இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்த காய். கத்திரிக்காய் செடியில் மெயினாக நிறையா பேர் மருந்தடிச்சு மட்டும்தான் வந்து காயே வர வைப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கத்திரிக்காய் கிடச்சிருக்குது, அப்படியே அதையும் வணக்கி விட்டுடலாமே அப்படின்னு யோசனை வந்துச்சு. சரி ஓகே, பொரியலுக்கு வந்து அதையும் வணக்கிடலாம் அப்படின்ட்டு கத்திரிக்காய் பொரியல் வந்து செஞ்சாச்சு. ரக்கரி குழம்பு, பிரண்டை சட்னி, கத்திரிக்காய் பொரியல், தயிர், சமையல் வேலை ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. முடிச்சுட்டு குட்டீஸ் 2 பேரும் school போயிட்டாங்க. அவங்க school போனதுக்கப்புறம் ஆஃபீஸ் பிள்ளைங்களும் வந்துட்டாங்க. அவங்களையும் பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் வரைக்கும் வேலை இருந்தது, அந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கேன். பேங்க்கு வேலைன்னு போக ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாளையில் கண்டிப்பாக அந்த வேலை வந்து முடியவே முடியாது. ஒரு நாளையில் முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போகிற வேலை கண்டிப்பாக 2 நாள் 3 நாள் இழுத்துரும். ஒரு வாரத்தில் முடியும்னு நினைக்கிற வேலை கண்டிப்பாக ஒரு மாதம் ஆனாலும் முடியாது அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். நேற்றுமே பேங்க் வேலையாக போயிருந்தேன், முடியலை. இன்றைக்கி வர சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, இன்றைக்காவது போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம், ஃபுல் டே ஆனாலும் சரி பேங்க்லேயே உட்காந்துக்கலாம், எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு தான் இன்றைக்கி வந்து கிளம்புனேன். இன்றைக்கி ஃபுல் டே ஆச்சுன்னு தான் சொல்லணுங்க. மணி ஒரு 3 மணி ஆயிடுச்சு. மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடலாமா இல்லை பக்கத்து பேக்கரியில் ஏதாவது போய் சாப்பிட்லாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த டைமிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா வேலையே முடிஞ்சுது. ஆதார் கார்டை அதில் என, பேன் கார்டை இதில் என அப்படின்ட்டு ஒரே வேலை தான். எப்படியோ ஃபுல் டே உட்காந்துருந்தாலும் அந்த வேலைகளை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்படியே ஆஃபீஸ்க்கு வந்தாச்சு. சோப்பாயில் நிறையா பேர் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. ஆர்டர் பண்ணியிருந்த எல்லாத்துக்குமே பேக் பண்ணி அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கோங்க. நிறையா பேர் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. Thank you, thank you so மச்சுங்க. கடையில் வந்து நம்ம எப்படி இருந்தாலும் மினிமம் 1 லிட்டர் 100 ரூபா போட்டு வாங்குவோம். 100 ரூபாயை தான் மினிமம் அமௌண்ட்டு. 150 வரைக்கும் 200 ரூபா வரைக்குமே வச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளோடது வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா அப்படிக்கே 50 ரூபாய்க்கே வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் லிக்விட் நாமளே வீட்டில் வந்து தயாரிச்சுக்கலாம். இது எவ்வளோ நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம்னு நிறைய பேர் கேட்குறீங்க. 6 மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாங்க. வாஷிங் மிஷினுக்கு ஊற்றலாமான்னு கேட்டிருந்தீங்க. வாஷிங் மிஷினுக்கு தாராளமாக ஊற்றலாம், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம கொடுக்குற இந்த ரா மெட்டீரியலை வச்சு நீங்கள் 5.5 லிட்டர்லேருந்து 6 லிட்டர் வரைக்கும் சோப்பாயில் வந்து தயாரிச்சுக்கலாம். உங்களுக்கும் ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட என்னோட ரொட்டீன் வந்து காலையில் ரொட்டீன் ஒரு ஃபுல் டே ரொட்டீன் வந்து க்ளோஸ் ஆகுது. இந்த வீடியோ அடுத்த நாள் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ சன்சிகா சுகஸ்திகாவோட மார்னிங் ரொட்டீன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. காலையில் எழுந்ததும் 2 பேரும் அந்த படிச்சிருந்த பெட்டோட தலகாணி, பெட்ஷீட்டு அதை எல்லாத்தையும் எடுத்து மடித்து வச்சுட்டு போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ப்ரஷ் பண்ண வந்துடுவாங்க. ப்ரஷ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இங்கே தான் வெளியில் அப்படியே காத்தாட்ட நின்றுக்கிட்டு சாலக்கமாக ஒரு 5 நிமிஷம் ஜாலியாக நியாயம் பேசிக்கிட்டு அக்காளந்தங்கச்சி இந்த வேலை செய்வாங்க. நிறைய பேர் சன்சி சுகஸ்தியாவோட DIML vlog video போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதை பார்த்துட்டு என்ன குழந்தைங்க கிட்ட இத்தனை வேலை வாங்குறீங்க, குழந்தைங்க பாவம் அந்த மாதிரியான கமெண்ட்ஸும் வரும். எங்கள் வீட்டில் இப்படி தான் நாங்கள் வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருப்போம். அதை தான் நான் வந்து எடுத்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்துன்னா நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் எழுந்துட்டு நான் சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக அந்த வேலையை மட்டும்தான் என்னால் வந்து பார்க்க முடியும். ஏன்னா ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு சமையல் வந்து செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னா, வீடியோ எடுத்துக்கிட்டு செய்யும் பொழுது கண்டிப்பாக 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஆகிடும். ஸோ நம்ம அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது இங்கே பாப்பா 2 பேரும் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறதுக்கே எனக்கு வந்து டைம் வந்து இருக்காது. அதனால் பாப்பா 2 பேரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து டெய்லியுமே செஞ்சுக்கிட்டு இருக்கிற ரொட்டீன் தான். ஸோ அவங்களே அவங்க பாட்டுக்கு செஞ்சுப்பாங்க. நாம் வந்து செஞ்சுட்டாங்களா, என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, செஞ்சுட்டிங்களா அப்படின்னு கத்த வேண்டிய எந்த அவசியமே இவங்க 2 பேர்த்திட்டையும் இருக்காது. அவங்களே அவங்களோட வேலைகளை வந்து செஞ்சுப்பாங்க. இப்போ வந்து ப்ரஷ் பண்ணிட்டு வந்துட்டு புக் பேக்கு, லஞ்ச் பேக்கு இதெல்லாம் எடுத்து வைக்கிறது சன்சி சுகஸ்தி 2 பேர்த்தோட வேலையும். என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து 2 பேர்த்தோட வேலையும், நீங்களே செஞ்சுக்குங்க அப்படின்னு வந்து நான் சொல்லிடுவேன். ஆனால் அவங்களுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் சொல்கிற மாதிரி லோக்கல் பாலிடிக்ஸ் வந்து இருக்கும். சன்சியாக கொடுத்துருக்கிற வேலையில் பெரிய வேலைகள் வந்து சன்சியாக வந்து செஞ்சுப்பா. சின்ன சின்ன வேலைகள் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சுகஸ்திட்டு வந்து சொல்லிடுவா. இந்த தண்ணி பிடிச்சி வைக்கிறது, ஸ்நாக்ஸ் போட்டு வைக்கிறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகள் நீ செஞ்சிரு சுகஸ்தி அப்படின்னு சன்சி வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தியை ட்ரெயின் அப் பண்ண ஆரம்பிச்சிடுவா. குழந்தைங்கள அவங்கவங்க வேலைகளை அவங்கவங்களே செஞ்சுக்கிற மாதிரி நம்ம ட்ரெயின் பண்ணும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு திடீர் அவசரம் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா அவங்க வேலைகளை அவங்களே செஞ்சுட்டாங்கன்னா பிரச்சனையே இருக்காது. இல்லைன்னா அந்த வேலைகள் எல்லாமே நாம் வந்து செஞ்சு வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை நம்ம வந்து இல்லை எங்கேயாவது வெளியிலேயே இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் அப்படின்னாலும் அவங்க வந்து நம்மளை டிபெண்ட் பண்ணியே இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அவங்களோட வேலைகளை அவங்களே செஞ்சு வச்சு பழக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம்னு நான் வந்து சொல்லுவேன். நான் வந்து அப்படி தான் பண்ணுவேன். துணி மடிக்கிற விஷயத்தில் மட்டும் சுகஸ்தியை எங்களால் அடிச்சுக்கவே முடியாது. சின்ன துணியாக இருந்தாலும் சரி, பெரிய துணியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பொறுப்பாக உட்காந்து மடித்து எடுத்து வச்சுருவா எப்பவுமே சுகஸ்தி. துணி மடிக்கிற வேலை அதனாலேயே சுகஸ்தி கொடுத்தாச்சுங்க எங்கள் வீட்டில். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, மீனுக்கு தீனி போடுறது சுகஸ்தியாவோட வேலை தான். ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா 4 பேருமே தீனி போட்டோம். நீயும் போட்டையா, நீங்களும் போட்டிங்களா, நீங்களும் போட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கப்புறம் தான் 4 பேர்த்துக்குமே ஷாக் ஆகிடுச்சு. சரி வேணாண்டா, இனி யூனிஃபார்மாக ஒரே ஆளே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அந்த வேலையை சுகஸ்தி கொடுத்தாச்சு.
இந்த மேலே இருக்கிற தொட்டிக்கெல்லாம் வந்து தண்ணி ஊற்றுற வேலை சன்சியாவோட வேலை. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ஊற்றுறது. ஏன்னா இது வந்து சுகஸ்தியால் எட்டி ஊற்ற முடியாது, அதனால் இதுகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறது சன்சி வேலை. கீழே தரையில் இருக்கிற செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறது சுகஸ்தியாவோட வேலை. அந்த செடிகள்லுமே பாதி வந்து சன்சிக்கு பாதி வந்து சுகஸ்திக்கு அப்படின்னு பிரித்து விட்டாச்சு. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன பக்கெட்டில் தண்ணி வந்து கொண்டு வந்து ஊற்றிடுவாங்க. தண்ணி ஊற்றுறது வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே இருக்காது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்கும். அப்படி இல்லைன்னா செடியை பார்த்தாவே தெரியும் காஞ்சு போன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அந்த கீழே வந்து தரை வந்து வறண்டு போன மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடங்கள்ல தண்ணி ஊற்றாமல் இருக்கிறதுக்கு மட்டும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அவங்களே பார்த்து ஊற்றிக்குவாங்க. பாப்பா 2 பேர்த்திற்கும் கொடுத்துருக்கிற வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக செய்ய வேண்டிய வேலைகள் தான். அந்த வேலைகள் ஒரு நாளைக்கு ஸ்கிப் பண்ணலாம், ரெண்டாவது நாளைக்கும் ஸ்கிப் பண்ணாங்கன்னா நம்ம வந்து பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். இந்த வேலைகள் வந்து இவங்க செய்யலை, தண்ணி வந்து ஊற்றாமல் இருக்குது, காஞ்சு போயிருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் டிஃபன் பாக்ஸு, வாட்டர் பாட்டில் எடுத்து வைக்கிறது, தண்ணி ஊற்றுறது, இந்த வேலைகளும் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி செஞ்சே தான் ஆகணும் அவங்களோட வேலைகள். ஸோ இந்த மாதிரியான வேலைகள் தான் பார்த்து நான் வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுப்பேன். செய்யாமல் இப்போ வந்து வேலையே செய்யாமல் நான் செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன்னு ஏமாத்துற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான வேலைகள் அவங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டேன். ஸோ அப்படி கொடுக்கும் பொழுது அவங்க செய்யாமல் இருந்துட்டு செஞ்சுட்டேன்னு சொல்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். அதுலேருந்து புது பழக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பழகிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கும். ஸோ கண்டிப்பாக செய்யக்கூடிய வேலைகள் கண்டிப்பாக செஞ்சே தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான வேலைகள் தான் அவங்களுக்கு வந்து நான் வந்து கொடுப்பேன். இதெல்லாம் சில பேர் பார்க்குறவங்களுக்கும் பிடிக்காம கூட இருக்கும். என்ன பிள்ளைங்கக்கிட்ட இப்படி வேலை வாங்குறீங்க, எல்லா வேலைகளையும் பிள்ளைங்களே செஞ்சுட்டாங்க, நீங்கள் என்ன தான் வேலை செய்வீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எனக்கும் வேலைகள் வந்து இருக்கும், பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும். யூடியூப்பில் வீடியோ எடுக்கணும், எடிட் பண்ணணும், அந்த யூடியூப்பில் டைட்டில் தம்ப்நெயில் கொடுத்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணணும், அது இல்லாமல் போய் பிஸ்னஸை பார்க்கணும். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய வேலைகள் வந்து இருக்குது. வீட்டு வேலைகள் வீட்டு வேலைகள்னு அதுலேயே நம்ம உட்காந்துக்கிட்டோம்னா, நான் சொல்கிறது என்னென்னா அந்த வீட்டு வேலைகளே நம்மளை வந்து அமுத்திடும். எப்போ வீடு கூட்டி பாத்திரம் கழுவி துணி துவைச்சி போட்டு எந்த வேலை இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு வீட்டு வேலை எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடித்தாலும் நாளைக்கு அதே வேலைகள் தினமும் செஞ்சே தான் ஆகணும். அந்த வேலைகள் வந்து எப்பவுமே மாறவே மாறாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே நாம் உட்காந்துக்கிட்டு இருந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையாக பிரித்து செஞ்சுக்கிட்டோம்னா நாம் அடுத்த வேலைகள் வந்து, அடுத்த வேலைகள்னால் எப்படி சொல்கிறது, பிஸ்னஸ்ஸு அந்த மாதிரியான ஒரு வேலைகள், நம்மளோட ஜாப்பு, நம்மளோட ப்ரொஃபஷன் அதை வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பின்னாடி இருக்கிற செடிகள்லாம் தண்ணி விடுறது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சன்சியோட வேலை. இதுக்கெல்லாம் ட்ரிப்பு போட்டு விட்டாவே போதும். ஜஸ்ட் அந்த பைப்பை ஓப்பன் பண்ணி விட்டாவே போதும், அது வந்து ஓப்பன் ஆகி எல்லாத்துக்கும் தண்ணி வந்துக்கும். ஆனால் அதை கரெக்டாக அடைக்கணும். சுகஸ்திக்கு இந்த வேலையெல்லாம் கொடுத்துருந்தோம், ஈஸியாக இருக்கும், ட்ரிப்பு ஓப்பன் பண்ணி விடுறது தானே அப்படின்னு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அடைக்கிறது இல்லை, அப்படியே விட்டுட்டு போயிட்டா. ஒரு நாளைக்கு ஃபுல்லாக தண்ணி டேங்கே காலியானதுக்கப்புறம் தான், காலையில் தானே தண்ணி ஊற்றோம், எங்கடா தண்ணியை காணோம் அப்படின்ட்டு போய் ஒவ்வொரு பைப்பாக செக் பண்ணும்பொழுது தான் ஒரு பைப் வந்து ஓப்பன் ஆகியிருந்தது தெரியுது. அப்படி வேலைகள் கொடுக்கும் பொழுது தான் ஒருத்தரால் செய்ய முடியுமா செய்ய முடியாதான்னு எங்களுக்கு வந்து தெரிஞ்சுது. சரி, இந்த வேலை சுகஸ்தியால் செய்ய முடியாது, இந்த வேலைகள் வந்து சன்சியாட்ட விட்டுறலாம் அப்படின்ட்டு சன்சியாட்ட இந்த வேலையெல்லாமே விட்டாச்சு. காலையில் எழுந்திரிக்கிறதும் 5 மணிக்கே எந்திரிச்சிருவோம், 5:30க்கு எந்திரிச்சிருவோம் அப்படியெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். கண்டிப்பாக 6:45 7 மணி ஆயிடுங்க நாங்கள் வந்து எந்திரிக்கிறதுக்கு.
7 மணிக்கு எழுந்து இந்த இதர வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு பாப்பா 2 பேரும் 8 மணிங்கும் பொழுது வீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா அவங்க 2 பேரும் ரெடியாக ஆரம்பித்தாங்கன்னாவே போதும். ஏன்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா School வந்து 9 மணிக்கு தான் வந்து கொண்டு போய் விட்டால் போதும். நம்ம வீட்டிலேருந்து 5 நிமிஷம் தான் School ட்ராவல். 5 நிமிஷம் போனோம்னா School வந்து கொண்டு போய் விட்டுடலாம். 9:05 9:10க்கு School வந்து கொண்டு போய் விட்டால் போதும். அதனால் எங்களுக்கு வந்து காலையில் ஒரு 2 மணி நேரத்துக்கிட்ட ஃப்ரீ டைம் வந்து இருக்கும். அதனால் காலையில் இந்த வேலைகள் எல்லாமே நாங்கள் வந்து செஞ்சுப்போம். 7 மணிக்கு எந்திரிச்சு 8 மணி தின்னியும் இந்த வேலைகள் எல்லாமே செய்வாங்க. அதுக்கப்புறம் ஹீட்டரை போட்டு விட்டா ஒரு ஒருத்தராக குளிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சன்சி எப்போவுமே செகண்டாக தான் குளிப்பா. ஃபஸ்ட்டு சுகஸ்தியை தான் குளிக்க விடுவோம். இல்லைன்னு வச்சுக்கோங்க கரண்ட் போயிடும், கரெக்டாக நான் அந்த அன்னைக்கு குளிக்க மாட்டேன் அப்படின்னு குளிக்கிறதுக்கு லீவ் விட்டுருவா. இல்லைன்னா ஏதாவது ஒரு காரணம் யோசிச்சு வைப்பா, நான் அப்புறம் குளிக்கிறேன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு டைலாக் வந்து பேசுவா. அதெல்லாம் முடியாது சுகஸ்தி, நீ தான் ஃபஸ்ட்டு குளிக்கணும்னு ரூல்ஸே போட்டாச்சு. ஃபஸ்ட்டு ஹீட்டரை போட்டுவிட்டு சுகஸ்தி குளிப்பா. அதுக்குள்ளே சன்சி வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து கூட்டி கொடுத்துருவா, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிடுவா. வீடு வந்து மேக்ஸிமம் கசகசன்னு ஆகாது, எப்போவும் இப்படியே தான் இருக்கும். 2 பெட்ரூமு ஹாலு இந்த 3 இடம் இப்படியே தான் இருக்கும். ஆனால் கிச்சன் மட்டும் அப்படி சொல்லவே மாட்டேன். கிச்சன் எப்போ பார்த்தாலும் கசகசனே தான் இருக்கும். வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறதால சன்சி வந்து இந்த 2 பெட்ரூமு ஹாலு இதை மட்டும் கூட்டி கொடுத்துடுவா. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவிட்டு அதுக்கப்புறம் கிச்சன் மட்டும் நான் வந்து எப்போவுமே டீப் க்ளீன் வந்து பண்ணிப்பேன். மற்ற இந்த ரூம் 3மே வந்து சன்சி வந்து கூட்டி கொடுத்துடுவா. வீடு கூட்டுறது சாயந்தர நேரம் தான் வச்சுக்கிட்டு இருந்தோம். சாயந்தர நேரம் வந்து சன்சி வந்து ஹிந்தி டியூஷன் வந்து போகிறா. அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஹிந்தி டியூஷனுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்கும். அதனால் ஹிந்தி டியூஷன் போகாத அன்னைக்கு கூட்டுறது, போகிற அன்னைக்கு ஸ்கிப் ஆகிறது அந்த மாதிரியே இருந்ததா. அதனால் சன்சி வந்து பார்த்திங்கன்னா அம்மா இனிமேல் நான் காலையிலேயே கூட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டா. கூட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். பட் இருந்தாலும் அவள் வந்து லைக் பண்ணி எல்லா இடமும் கூட்டி குப்பையள்ளி எனக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துடுவா. வீடு கூட்டி விட்டுட்டு சன்சி போய் குளிச்சுட்டு வந்துட்டானா அவளுக்கு தலை சீவி விடுறது என்னோட வேலை. தலை வந்து சன்சிக்கு சீவவே தெரியாது. நானும் ட்ரை பண்ணி பாரு சன்சியா, நான் எங்கேயாவது திடீர்னு போயிட்டேன்னா என்ன பண்ணுவேன், நீ ஒருக்கா செஞ்சு பாரு அப்படின்னு சொன்னாலும் அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீவுனா கோண கோணையாக போயிடுது. அதனால் அம்மா எனக்கு வரவே மாட்டேங்குது, நீங்களே சீவி விட்ருங்க அப்படின்பா. எப்போவுமே நான் வந்து தலை வந்து சீவி விட்டுருவேன். சுகஸ்திக்கு தலை சீவ வேண்டிய அவசியமே இல்லை. ஹேர் கட் பண்ணியிருக்குது, பாய் கட். அதனால் அவள் வந்து அவளே தலையை சீவிப்பாளுங்க. முடியை வீட்டுக்குள்ளே சீவவே மாட்டேன். முடி வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக சிக்கெடுக்கிறதுக்கும் நான் விடவே மாட்டேன். சன்சி வீட்டுக்குள்ளே சிக்கெடுத்தாலும் சன்சி வெளியில் போ அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா வீட்டுக்குள்ளே சீவும் பொழுது முடி வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே சுழண்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். என்ன தான் கூட்டினாலும் சரி, ஃபேனை போட்டோம்னா பெட்டுக்கடியில் சோஃபா கடியிலெல்லாம் போய் இருந்துக்குது. இத்தனைக்கும் வெளியில் வந்து தலை சீவி வெளியில் வந்து சிக்கெடுக்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே எப்படி தான் முடி வருதுன்னே தெரியாமல் வந்துடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தலை சீவுற வேலை எப்போவுமே மேக்ஸிமம் வெளியே உட்காந்து தான் பண்ணுவோம். தலை சீவியாச்சு, பவுடர் அடித்து பொட்டு வச்சாச்சு. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் 2 பேரும் சாப்பாடு வந்துடுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் சட்னி, பீட்ரூட் பொரியல், புடலங்காய் போட்ட ஒரு கூட்டு, தயிர் இவ்வளோ தான் வந்து செஞ்சுருந்தேன். சாப்பாடும் அப்படி தான் அவங்களே வந்து போட்டுப்பாங்க. என்ன அவங்களுக்கு தேவையோ அதுவே வந்து போட்டுப்பாங்க. ஆனால் சுகஸ்தி பண்ணுற வேலை என்னென்னா காய் மட்டும் அப்படியே ஸ்கிப் பண்ணிடுவா. காயை மட்டும் வச்சுட்டு மற்றது வந்து குழம்பு ஊற்றிக்குவா, இல்லைனா சட்னி போட்டுக்குவா, இந்த மாதிரி தான் செய்வா. பட் இருந்தாலும் நான் வந்து ஒரு முறை பார்த்துக்குவேன். இந்த அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும்பொழுதெல்லாம் போய் பார்க்க மாட்டேன்.
கண்டிப்பாக டிஃபன் பாக்ஸ் சாப்பாடு போடும் பொழுதும் சாப்பாடு போட்டு சாப்பிடும் பொழுதும் எல்லாமே போட்டுக்கிறாங்களா அப்படின்னு பார்ப்பேன். சப்போஸ் போட்டுக்காம விட்டோம்னா நான் ஒரு கரண்டி எடுத்து வச்சுட்டு கண்டிப்பாக சாப்பிடணும்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவேன். 8 மணி தின்னையும் மற்ற வேலைகள் எல்லாமே செஞ்சிட்ருப்பாங்க. 8 மணிக்கு குளிக்கிறதுக்கு 8 மணி 8:15 குளிக்க போனாங்கன்னா ஒரு 8:30 8:45 அப்படிங்கும் பொழுது சாப்பிட்றதுக்கு வந்துடுவாங்க. இந்த வேலை எங்கள் வீட்டில் எப்பவுமே நடக்கும். யார் சாப்பிட்டாலும் சரி, காலையில் சாப்பாடு சாப்பிடும் பொழுது டிவியில் நியூஸ் போட்டு விட்டுட்டு அதை கேட்டுக்கிட்டே சாப்பிடுவோம். குட்டீஸ் 2 பேரும் அப்படித்தான், நானும் ஹஸ்பண்ட் 2 4 பேருமே அப்படித்தான். அது என்னமோ நியூஸ் கேட்டால் தான் சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீல் வந்து ஆகும். நாம ஓடிக்கிட்டு இருக்கிற மிஷின் வாழ்க்கையில் நாட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட நேரம் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும் பொழுது காலையில் எப்போவுமே டிவியை போட்டு விட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் 2-3 சேனலில் மாற்றி மாற்றி நியூஸ் வந்து பார்த்துப்போம். இந்த வேலை கம்பல்சரி எங்கள் வீட்டில் யாராக இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும். காலையில் சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, நைட் சாப்பாடு எதுவாக இருந்தாலும் சரி, சாப்பிட்டு அவங்க அவங்க தட்டை கண்டிப்பாக அவங்க அவங்களே கழுவித்தான் ஆகணும். சுகஸ்தி இப்போ கொஞ்சம் பெரிய பிள்ளையானங்காட்டி அவளே வந்து நல்லா க்ளீனாக கழுவிக்கிறா. முன்னையெல்லாம் அவளுக்கு வந்து நல்லா க்ளீனாக கழுகவே தெரியாது. அந்த மாதிரி ஸ்டேஜில் 1ஆ 2ஆ கழுவுனாலும் பரவாயில்ல, நீ கழுவி வச்சிரு, அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு முறை நல்லா க்ளீனாக கழுவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவோம் அவகிட்ட. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவள் வந்து நல்லாவே கழுவி பழவிக்கிட்டா. கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து கம்பல்சரி சொல்லுங்கள் உங்கள் வீட்டு சுட்டி குட்டீஸ்க்கு. அவங்க அவங்க சாப்பிட்ட தட்டை அவங்க அவங்க சாப்பிட்ட டிஃபன் பாக்ஸை அவங்க அவங்க தான் கழுவணும்னு சொல்லிக் கொடுங்க. இந்த விஷயம் பிடிச்சிருந்துன்னா சொல்லிக் கொடுங்க. நான் வந்து கண்டிப்பாக இப்படி தான் இருக்கணும்னு சொல்லுவேன். சுகஸ்திக்கு வேற இன்னும் யூனிஃபார்ம் வந்து கொடுக்கலைங்க. இப்போ தான் பாப்பாவை சிபிஎஸ்சியில் வந்து மாற்றணும். புது ஸ்கூல் புது சிபிஎஸ்சி அப்படிங்கிறதால வந்து பார்த்திங்கன்னா இன்னும் யூனிஃபார்ம் வந்து கொடுக்கல. அதனால் வீட்டுக்கு போடுற ட்ரெஸ்ஸு, வெளியில் போடுற ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி அந்த கலர் துணி தான் வந்து ஸ்கூலுக்கு இன்னுமே வந்து போட்டுட்டு போயிட்டுருக்கா. சன்சி நேத்தே வந்து ஒரு யூடியூப் வீடியோவை பார்த்துட்டு இந்த பாதாம் பிசின்னு அப்புறம் இந்த சப்சா ஜீடு இதெல்லாம் வந்து நைட்டே ஊற வச்சுட்டா. அம்மா காலையில் பால் மட்டும் பெற போடுறதுக்கு, தயிர் வந்து பெற போடுறதுக்கு எடுப்பீங்கல்ல, அப்போ வந்து பால் மட்டும் காய வச்சு கொடுத்துருங்க, நானே வந்து ஒரு ட்ரிங்க் வந்து ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் இப்போ அவள் வந்து அந்த ட்ரிங்க் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த வேலை வந்து சன்சி பண்ணலை அப்படிங்கும் பொழுது நானே வந்து ஏதாவது ஒரு சூப்போ உளுந்தங்கஞ்சியோ முருங்கீரை சூப்போ ஏதோ ஒன்று செஞ்சு ஸ்கூலுக்கு வந்து கொடுத்து விட்ருவேன் குடிக்கிறதுக்கு. இன்றைக்கி சன்சியே செய்கிறங்காட்டி எனக்கு அந்த வேலை மிச்சம். இப்போ அவள் தான் செஞ்சிட்ருக்கா. வாங்க அப்படியே பார்ப்போம். என்ன பண்ணுறான்னா அந்த பாதாம் பிசின் வந்து நைட்டே ஊற வச்சுட்டோம்னா காலையில் அது வந்து நல்லா உப்பி வந்துடும் இல்லைங்களா. அது கூட நாட்டு சக்கரை வந்து போட்டுட்டு கொதிச்ச பால் காய வச்ச பால் இருக்கும் இல்லைங்களா, அந்த பாலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக அதுக்குள்ளே அந்த சப்சா சீட்ஸ் வந்து போட்டால் டேஸ்ட் வந்து நல்லா தான் இருந்தது. இது ஏதோ ஒரு ரெசிபி இப்போல்லாம் அவள் அப்படி தாங்க பண்ணுறா. ஏதாவது நான் வந்து செஞ்சிருந்தேன்னு வச்சுக்கோங்க சமையல், என்னம்மா செஞ்சீங்க அப்படின்னு கேட்பா. நான் ஏதாவது சொல்கிறேன் இல்லை அவளுக்கு பிடிக்காத மாதிரிக்கே இருந்ததுன்னா அம்மா நானே ஏதாவது ஒன்று செய்கிறேன் அப்படின்ட்டு அவளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது ஒன்று செய்ய ஆரம்பிச்சிட்டா. சன்சியா செய்கிற நிறைய ரெசிபிகள் கொஞ்சம் நல்லாவும் இருக்குதுங்க. அப்படியே இனிமேல் ஃப்யூச்சர் வீடியோஸ்லாம் நான் வந்து அதையும் காட்ட ஆரம்பிக்கிறேன். எப்போ அவள் என்ன ரெசிபி புதுசாக ட்ரை பண்ணாலும் சரி, அது ஃபஸ்ட்டு சாப்பிடக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் மட்டும்தான். நேராக கொண்டுட்டு போய் அப்பாட்ட கொடுப்பா. அப்பா குடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு.
வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பார் என் ஹஸ்பண்ட். அப்பா அப்படின்னு பொக்குன்னு பார்த்தானா போதும், சரி ஓகே அப்படின்னு வாங்கி குடிச்சிட்டு நல்லா இருக்குதுடா, சூப்பராக இருக்குதுடா அப்படின்ட்டு ஒரு டைலாக் வேறு விடுவார் அவர். அவர் அப்படி சொல்கிறதும் போதும் இவளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் செய்யணும்னு ஆசையும் வந்துடும். மறுபடியும் ஏதோ ஒரு ரெசிபி ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாள். இன்னும் கொஞ்சம் மீதி இருந்தது. இந்த மாதிரி ட்ரிங்க் வகைகள், அதாவது ஜூஸ் மாதிரி வருது இல்லைங்களா, இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் சுகஸ்திக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அம்மா மீதியை நான் கொஞ்சம் ஊற்றி குடிக்கட்டுமா அப்படின்னா சரி ஓகே கொடுறா அப்படின்னு கஞ்சாட காமிச்சு தான் போதும், நல்லா சில்லி வண்டாட்டம் டக்குன்னு குடிச்சிடுச்சு. அவ்வளோதான், வீட்டு வேலைகளும் எல்லா வேலைகளும் மேக்ஸிமம் முடிஞ்சிச்சு. குட்டீஸ் 2 பேரும் அவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. இனி ஷூ போட்டால் ஸ்கூல் கிளம்ப வேண்டியதுதான். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா காலையில் டைமிங்கில் மேக்ஸிமம் அவங்க கொண்டுட்டு போய் விட்டுருவாங்க. மணி இப்போ கரெக்டாக 9, 9:05 ஆகுது. எப்பவுமே இந்த டைம் ஆகிடும். வாட்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் டைம் வந்து வாட்ச் வந்து நான் வந்து ஸ்பீடாக வச்சுருப்பேன். ஸோ அப்படிங்கும்பொழுது தான் ஸ்கூல் கிளம்புறதுக்கு, நாம் எங்கேயாவது வெளியே கிளம்புறதுக்கும் டைம் வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 10 நிமிஷம் ஸ்பீடாக வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8:55 9 மணி தான் இருக்கும். கரெக்டாக இருக்கும் இந்த டைமிங்கில் ஸ்கூல் வந்து கொண்டுட்டு போய் விட்டால் அவ்வளோதான், 2 பேரும் ரெடி ஆகிட்டாங்க. சன்சி சுகஸ்தியாவோட ரொட்டீன் வீடியோ போடுங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. இந்த வீடியோஸில் வந்தது எல்லாமே பிடிச்சிருந்தது, இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.